ரெடி வரவா அதிகாலை உன் முகத்தில் எவ்வளவு அழகது யார் நூல் கிளப்பா சட்னி போட்டுக்க போடுமா ஏன் இத கூட போட்டுக்க முடியாது எல்லாத்தையும் நானே செய்ய முடியுமா தோசையும் இதையும் என்னடா நீ

அதுமா எல்லாரும் குளிச்சு முடிச்சிட்டு போன பிறகு பாத்து ரூம் சும்மா வாய் பழந்து நிக்காத கண்ட இடத்துல பாப்பானுங்க இங்க இருக்குற பசங்க ஒரு டைப் நான் ஆபீஸ் போயிட்டு வரேன் கே போய்ட்டுவேன் எங்க தொழசி போயிடுச்சுங்க கொஞ்சம் இருந்துருக்கு சொல்லக்கூடாதா அங்கெல்லாம் சொன்ன இருப்பானா மாறவா துளசி பள்ளம் பார்க்காம வந்துட்டேடா நேரமே சரியில்லடா

வந்தவ மந்தமா பார்த்தமா போனமா இருந்தா பரவாயில்ல இவன் பெட்டி படிக்கோட வந்துகிட்டு இருக்காம டென்ட் அடிச்சிருவோம் மாதிரி தெரியுது யாரு யாரு யாருங்க

போலீஸ் என்ன நீ வந்திருக்க நீ யாரு சரரசு நான் தான் இந்த காலனி செக்ரட்டரி சண்பகம் அண்ணா நகர் காலனி செக்ரட்டரி போலீஸ்காரர் கூட போலீஸ் மதிக்க மாட்டேங்கிறாங்க அவரை சொல்லி இருந்தேன் வருவாரு அழகான கற்பழிப்பு ஒரு அற்புதமான கொலை இதெல்லாம் நடந்தாதான் வருவாரு மாசம் மாசம் நீங்க என்னமோ சம்பளம் குடுக்குற மாதிரி அவரை கூப்பிடறீங்களா என்ன விஷயம் என்கிட்ட சொல்லுங்க போன வாரம் அந்த இன்ஜினியர் ஊர்ல அப்போ அவர் பொண்டாட்டி தனியா பருத்தின ரூம்ல ஒரு திருடன் நுழைஞ்சிட்டான் நான் செக்ரட்டியான நேரமோ என்னமோ தெரியல ஒரு நாள் விட்டு ஒரு நாள் இந்த காலநில ஏதாவது நடந்துகிட்டே இருக்குது நேத்து கூட இந்த பொண்ணு கழுத்துல இந்த சங்கிலி அப்படிங்கறதுக்கு மறுபடியும் அதே திருடன் வந்திருக்கான் அதே திருடன்தான் வந்தாங்க உங்களுக்கு எப்படி தெரியும் ஒரு யூகம் தான் எனக்கு இருக்கிற அறிவுக்கு போதும் போது நிறுத்துக அவ யூகிக்கிறதுக்கு போலீஸ் ஸ்டேஷன் இருக்கு கவுரு

உன்னை கொள்றதுக்கு எனக்கு துப்பாக்கி வேண்டாம்டா இந்த ரெண்டு விரல் போதும் முதல்ல ஓ ரெண்டு கண்ணையும் சதக்கணும் புரிஞ்சுவேன் உனக்கு கண் பார்வை போயிடும் உடனே உன் கையில இருக்கிற லத்திய புடுங்கி உன் முட்டியில லொடக்கணும் கட்டுவேன் நீ துபகட்டி இரு கீழே விழுந்துருவேன் அப்புறமா உன் நாக்கு இழுத்து வச்சு சரக்குன்னு நறுக்கி அதை துண்டம் துண்டமா ஆக்கி என் வீட்டில் இருக்கிற அல்சேஷன் ஆக்கி தூவி விடுவேன் ஏன் தெரியுமா அப்பதான் இங்க நடக்கிற விஷயத்தை நீ வெளியே போய் சொல்ல மாட்டியம் இருந்தா வாடா வா வந்த மோடி என்ன இப்படி வந்து வார்த்தையெல்லாம் விழுது நான் சைக்கிள் வராம ஜீப்ல மட்டும் வந்துருந்த அவனை தூக்கிட்டு போய் லாக்கப்ல போட்டு மூஞ்சி உடைய ஷேப்பே மாத்திருப்ப ஏமா அந்த பணம் கொண்ட தலைவனுக்கு என்ன பைத்தியமா பிடிச்சிருக்கு ஏன் சார் உன் வீட்டுக்காரர் உள்ள கதை எழுதிட்டு இருக்காரா ஏதோ பத்திரிகையில துப்பரியா கேட்டிருக்காங்க காலையில நாலு மணில இருந்து ஒரே சத்தமும் கலாட்டா வந்தான் தோசை திருப்பி எடுத்து கையில வச்சுக்கிட்டு தட தட தடதான்னு கத்துறாரு என்னங்க ஏதுன்னு கேட்டா மிஷின் கண்ணுங்கறாரு என்ன செக்ரட்டரி அம்மா கால்நில போலீஸ் டிபார்ட்மெண்ட்ட வந்து நிக்குது டிபார்ட்மெண்ட் வரல போலீஸ் மட்டும் தான் வந்திருக்கு நீ யாருடா நீ நீ முழிக்கிற முடியே சரியில்லையே நேத்தி ராத்திரி அந்த பொண்ணு கழுத்துல கை வச்சு நீதானே சொல்ல யோ மரியாதையா பேசு நான் இந்த காலநிலைல டிராவல்ஸ் ஆபீஸ் வச்சு நடத்துறேன் நான் போலீஸ் அப்படித்தான் பேசுவேன் நான் கேட்டதுக்கு பதில் சொல்லு

என்ன சார் ஒரு மாதிரியா இருக்கீங்க வீட்டில் கொஞ்சம் பிரச்சனை இருக்குது நான் புறப்படுறேன் டாய் கூட்டி சாதியை கையில எடுத்து போயிடுல சீக்கிரம் கோழிக்கு ஷோ பண்றியா நல்லா பண்ணு நீ மசாலா அரைக்கிறியா நல்லா எங்க அப்பா எவ்வளவு சொத்து வச்சுட்டு செத்து போன ஆடி ஆடி அவரை கவித்து பாடி பாடி பாவ கவித்து உன்னையும் உன் தங்கச்சியை வளர்க்க என் வேர்வையே ரத்தமா சிந்திட்டேன்டா டேய் உங்க அப்பா சொத்துன்னு ஒன்னு வச்சுட்டு போயிருந்தா நான் ஏன்டா இவ்வளவு கஷ்டப்படுற தெரியுதுல்ல அப்புறம் ஏன் கோழி அடிச்சு விருந்து நீயே ஏன் அவனுக்கு வாக்கு ருசியா போட்டா உனக்கு தங்க வச்சுட்டு போல் இருக்க டே இது தெய்வத்துக்கே எடுக்காதுரா நன்றி மறக்க கூட தெரியுமா அண்ணா ஒரு வேலை கிடைக்காம ஊருக்கு போனா கேவலங்கிறாரு நீ அவங்களும் பேசுறியா இல்ல அம்மா கிட்ட பேசும்போது கேட்டேன் இன்னொரு கடவுடி அவன் கூட பேசுறேன் நடக்கிறத வேற போறேன் நானே போய் அவனை வீட்டு விட்டு வெளியே அமைச்சிட்டு தான் இன்னையில இருந்து நீ தாவணி போட்டுக்கிற ஐயோ சிரிக்கிறான்